வணக்கம் நேயர்களே. Makilcciku oru Thenkachi என்ற அலைவரிசையில் சிரிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை எட்டு மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனுநீதி சோழன் வரலாறு நமக்கு தெரியும். அது மாதிரி நீதி தவறாத ஆட்சியாளர்கள் பல பேர் இருந்திருக்கிறாங்க இந்த உலகத்தில். ஹசரத் உமர் பின் கத்தாப் அப்படின்னு ஒருத்தர், இஸ்லாத்தின் ரெண்டாவது கலீஃபா இவர். அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அந்த மன்னருக்கு ஒரு மகன், அவர் பேர் அபு ஷஹ்மா. அந்த மிசர் நாட்டு கவர்னர் அமர் பின் ஆஸ். அந்த மன்னருடைய மகன் கவர்னர் அவர்களுடைய கவனிப்பில் இருந்தார். அந்த சமயத்தில் ஒரு நாள் அவர் மதுபானம் அருந்தினார். கவர்னருக்கு இது தெரிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறது? அவருக்கு தர்ம சங்கடமாக போயிட்டுது. தவறு செஞ்சது மன்னருடைய மகன். கவர்னர் யோசனை பண்ணார். அவர் மெதுவாக தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தார். அதிகமாக அவரை கஷ்டப்படுத்தாமல் ஒரு சின்ன தண்டனை கொடுத்து பிரச்சனையை தீர்த்துட்டார். ஏதோ பேருக்கு ஒரு தண்டனை, அவ்வளோதான். இது நடந்து கொஞ்ச நாள் கழித்து மன்னருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. தன்னுடைய மகன்கிறதுனால கவர்னர் லேசான தண்டனையோடு விட்டுட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். உடனே கவர்னருக்கு தகவல் அனுப்புனார். அமர் பின் ஆஸ் அவர்களே, என்னுடைய மகன் மதுபானம் அருந்திருக்கிறான், அது உங்களுக்கு தெரிஞ்ச உடனே தண்டனை கொடுத்துருக்குறீங்க. கலீஃபாவின் மகன்கிற காரணத்தினால குறைவான தண்டனையை கொடுத்ததாக கேள்விப்படுறேன். இது ஷரியத்தின்படி மாபெரும் குற்றம். உங்களுடைய நடத்தையும் மன்னிக்கக்கூடியதல்ல. இந்த கடிதம் கண்ட உடனே மகன் அபு ஷஹ்மாவை மதீனாவுக்கு அனுப்பி வைக்க வேண்டியது அப்படின்னு கடிதம் எழுதினார். அதை பார்த்தார் கவர்னர். உடனே கலீஃபாவின் மகனை மதீனாவுக்கு அனுப்பி வச்சார். மன்னர் முன்னாடி நீதி விசாரணை நடக்குது. அது பிரகாரம் தன்னுடைய மகனுக்கு சவுக்கடி வழங்கும்படியாக உத்தரவிடுறார் ஹசரத் உமர் பின் கத்தாப். தண்டனை நிறைவேற்றப்பட்டது. கூடியிருந்தவர்கள்லாம் ஐயா கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட வேண்டிக்கிட்டாங்களாம். அந்த வேண்டுகோளை வந்து மன்னர் ஏற்றுக்கலை. அவர் சொல்கிறாரு, நீதியின் முன்னால் தந்தை மகன் அன்பு நேசம் உறவு இந்த முறைகளையெல்லாம் கவனிக்க முடியாது. குற்றம் செஞ்சவர் தண்டிக்கப்பட வேண்டியவர், அவர் யாராக இருந்தாலும் சரி அப்படின்னாராம். எல்லா ஆட்சியாளர்களுமே கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி இது. அவர் ஒரு நாள் தன்னுடைய அரசாங்க கணக்கு வழக்குகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அந்த சமயத்தில் அவரை பார்க்க ஒரு பெரிய மனிதர் வந்தார். இவர் தன்னுடைய சொந்த வேலை காரணமாக வந்திருக்கிறார் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். உடனே அது வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருந்த விளக்கை அணைச்சுட்டு இன்னொரு விளக்கை ஏற்றி வச்சுக்கிட்டாராம். இந்த செயலுக்கு என்ன காரணம்னு கேட்டிருக்கிறார் வந்தவர். இதுக்கு அவர் சொன்னார், ஐயா நீங்கள் வந்தபோது இங்கே எரிஞ்சிக்கிட்டு இருந்தது அரசாங்க விளக்கு, இப்போ எரியறது சொந்த விளக்கு. சொந்த விஷயங்களை பேசுகிறப்போ அரசாங்க பணத்தை செலவு பண்ணக்கூடாது.
அதனால தான் விளக்க மாற்றினேன் அப்படின்னாராம். இப்படிலாம் பல பேர் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போல்லாம் பல பேர் அப்படி இருக்கிறதில்ல. இப்போவும் ஒருத்தர் அப்படி தான் அரசாங்க விஷயங்களை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறார். அந்த சமயத்தில் ஒரு பெரிய தொழில் அதிபர் அவரை பார்க்க வந்திருக்கிறார். இவர் சடார்னு எழுந்திரிச்சு எரிஞ்சிக்கிட்டு இருந்த விளக்கை அணைச்சிட்டார். எங்கும் ஒரே இருட்டு. ஏன் விளக்கை அணைச்சிட்டிங்கன்னு கேட்டிருக்கிறார் வந்தவர். இங்கே நடக்கிறது மற்றவங்க கண்ணில் பற்றக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக தான் விளக்கை அணைச்சேன். நீங்கள் கொண்டு வந்திருக்கிறத அப்படி ஒரு ஓரமாக வச்சுட்டு போயிடுங்க, அதுக்கப்புறமா விளக்கை போட்டு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாராம் இவர்.
ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் Makilcciku oru Thenkachi தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள். நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.